எங்கப்பா விளையாடுறது?
ஏய், இங்க விளையாடலாம்ப்பா.
இந்த பக்கம் போலாம்.
எல்லாம்
ஆமா வா, இந்த பக்கம் போலாம்.
உள்ள வீடா புண்ணா இருக்கு.
ஏய், எல்லா இடத்துலயும் வீடாகுது, எப்படிதான் விளையாடுறது?
ஆ, என்ன பண்றது நம்ம?
ஏய், எங்கப்பா விளையாடுறது?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ எதுக்கு இந்த வழியில கூப்பிட்டு வந்த?
ஏய், எந்த வழியில யாருமே இருக்க மாட்டாங்க, நம்ம ஜாலியா விளையாடலாம்.
அக்கா அக்கா, ஆமாக்கா, அங்க யாருமே போக மாட்டாங்க.
ஒரு கிரவுண்ட் இருக்குதாங்க. ஏன் நம்ம போய் விளையாடலாம்?
அக்கா, ஏதோ இருந்துச்சுன்னா என்னக்கா பண்றது?
ஏய், ஒண்ணும் இருக்காது, வாங்க.
ஆமாக்கா.
ஏய் வாங்க, அங்க பாரு செம்மையான இடம். வா சீக்கிரம் வா.
ஐயோ ஆமாப்பா, வாப்பா.
ஏய் வா. ஏய் என்னப்பா இந்த இடம் ஃபுல்லா புல்லு புல்லா இருக்குது. ஏய் பேசாம நம்ம அங்க போய் விளையாடலாமா? அங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
எங்க கண்ணாடி பாட்டில் எல்லாம் இருக்குதுப்பா.
ஆமாப்பா.
ஏய் பரவாயில்ல, வாடா போலாம்.
கால் குத் அதை எடுத்துட்டு வா.
பாட்டு வா. ஏய், இந்தா நான் போடுறேன், முடிஞ்சா உங்களை பிடிங்க போக்கலாம். அதான் பிடிக்க முடியல பாத்தியா?
இப்போ நான் போற ராக்ஸானா பிடிக்கவே முடியாது பார்.
போலாமா?
பிடிச்சிட்ட பாத்தியா? இப்ப வா, போற பிடிக்கவே முடியாது. புர்ரே பாப்பா,
புடிச்சிட்டேன்டா. இந்தா புடிச்சுக்கோ.
இந்த டைம் யாராலையும் பிடிக்க முடியாது. போனக்காலையும் பிடிக்க முடியாது, ராக்ஸனாலையும் முடிய முடியாது.
நான் இப்படிங்கிறதுக்குள்ள புடிச்சு புடிச்சு.
என்ன இவ்ளோ இதா போட்டுட்டா? டேய் நீயே போயிட்டு வாடா, ரொம்ப தூரம் போயிடுச்சுடா, போடா.
ஏ என்னப்பா எல்லாத்துக்கும் என்னைய தான் அமுச்சு விடுறீங்க.
சரி சரி, ப்ளீஸ், நான் போயிட்டு வானா.
இப்படின்னா இப்படின்னா நான் விளையாட்டுக்கே வரல.
ஏய் ஏய் ரொம்ப பேசாதீங்க, நானே போறேன். எங்க இந்த பால் போச்சு? இவங்க கூட விளையாண்டு இப்படிதான் பால் கூட எடுக்க மாட்டாங்க, நம்மளே தான் எடுக்கணும். என்ன இந்த பாலை தேடவே காணவே இல்ல. என்ன இந்த பாலை காணவே காணோம்? என்ன இது வித்தியாசமா இருக்குது? ஏ அங்க பாருடா, அது என்னன்னே தெரியலடா.
இது என்ன மொட்டை மாதிரி இருக்குது?
ஏய் இவன் என்ன முட்டை மாதிரி இருக்கான்?
ஏய் டைனோசர் முட்டை பாது.
அது என்னன்னே தெரியலையே.
ஏய் அது டென்ட்டுப்பா.
என்ன? ம்,
ஐயோ
ஏ அது சரி, இந்த இடத்துல யார் tent போட்டு உட்கார்ந்துக்கிறாங்க? போய் பாராச்சு நீ.
இதெல்லாம் அமானுஷமான இடம்ப்பா.
ஏ அது யாருன்னு தெரியல. நம்ம நம்மளோட பால் அவங்க தானே வச்சிருப்பாங்க. ஏ பயமா இருக்குதுப்பா.
ஐயோ ஆமாப்பா.
பயமா இருக்கு.
ஏய் நம்மளோட கண்ணெல்லாம் நோண்டிட்டாங்கன்னா என்னப்பா பண்றது?
ஏய் போடா பாக்கோ.
Hello uncle aunty.
ஏ யாருமே இல்ல. ஏ என்னப்பா யாருமே இல்ல நம்ம டென்டாப்பா.
ஏ அவங்க ஏதாச்சும் எடுத்துட்டு வரக்கு போயிருப்பாங்கப்பா.
ஏய் சரி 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 சரி, போய் பால் தேடுங்க. நம்ம வந்த வேலையை அதானே, போய் பாலை தேடுங்க.
ஆ சரி வா.
யாருமே இல்லை, நம்ம போய் ஜாலியா படுத்துக்கலாம். அவங்க தூங்கிட்டு வரட்டும். அந்த பால் எங்க போச்சுனே தெரியல. அக்கா உள்ள போயிட்டாங்க. அக்கா,
ஆ
ஏய், என்னப்பா யாரோட டென்ட்னே தெரியல. அக்கா உள்ள போயிட்டாங்க. அக்கா வேற காணோம். என்னப்பா பண்றது?
ஐயோ, அக்கா விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போனோன்னா அம்மா நம்மளுக்கு குச்சி வச்சு சலா சலான்னு அடிப்பாங்க.
ஏ அக்கா இதுக்குள்ளதாப்பா போனாங்க.
ஏ இல்லப்பா, அப்பா அக்கா ஏதோ பால் தேட போயிருப்பாங்க அந்த பக்கம்.
ஏ இல்ல, ரெண்டு கண்ணால பார்த்தேன், இதுக்குள்ளதான் போனாங்க.
ஏ இல்ல, அந்த பக்கம் போயிருப்பாங்க ராக்ஸனா.
ஐயோ, ஏ இருப்பா, நான் உள்ள போய் பாக்குறேன்.
ராக்ஸனா வேணாண்ணா.
ஏறுப்பா.
நான் நான் அண்ணா. ஐயோ அண்ணாவும் காணோம். அப்ப நான் செத்தேன். வீ ஐயோ, இதுக்குள்ள தானே போனா. இது யாரையும் காணோம். அக்காவும் காணோம். அக்கா இல்லைன்னா அது ரெண்டு பேரையும் அடிச்சிருப்பாங்க. இப்போ அண்ணாவும் காணோம், நான் செத்தேன். ஐயோ சரி, அம்மா கூப்பிடுவோம்.
ஏய் அச்சு,
அம்மா அம்மா, ராக்ஸனா போனக்காவும் காணோம்மா.
ஆ நீங்க மூணு பேர் தானே ஒட்டுக்கா விளையாட போறீங்க. இப்போ வந்து காணான்னு சொன்னா என்ன என்ன பிராங்க் பண்றேன்னு நினைக்கிறீங்களா? போறியா?
அம்மா இல்லைம்மா, நிஜமா சொல்கிறேம்மா.
ஆ
ஒரு tent இருந்துச்சுமா, அதுக்குள்ளே போனக்கா போனாங்க.
ஆ
அப்புறம் திரும்பி வரல.
ஆ
ராக்ஸனா பார்க்கறதுக்கு வரல போனாங்க, அவங்க ரெண்டு பேருமே வரலம்மா.
ஐயோ, என்ன டென்ட்டா? என்னடா போய் பாக்குற?
அம்மா அம்மா சீக்கிரமாம்மா, அங்கே ஒரு அந்த கிரவுண்டுலம்மா.
எந்த இடத்துல எந்த இடத்துல? என்ன நீ இப்படி எல்லாம் சொல்ற? நட நட சீக்கிரம்
அம்மா இங்கே
வா வா வா. பிள்ளைங்களை காணோம். ஐயோ பிள்ளைங்களை காணுமே, எங்க?
அம்மா அம்மா அம்மா, நீ மட்டும் போயிடாதம்மா.
ஏய் இது என்ன என்ன?
மா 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 என்னை காப்பாத்துமா.
ஏய் இது என்ன பூனா குரல் கேக்குது? பூனா பூனா பூனா.
மா என்னை காப்பாத்துமா.
ஆனா இதுக்குள்ள என்ன நாய் தான் இருக்குது?
நான்
மா என்னை காப்பாத்துமா ப்ளீஸ்மா. நான் நாய் இல்லம்மா, போனாதாம்மா.
பூனா பூனா இங்க எங்க இருக்கிற?
மா மா என்ன
அம்மா அம்மா
பூனா
மா என்னை காப்பாத்துமா.
அம்மா, நீ மட்டும் போயிடாதம்மா.
மா ப்ளீஸ்மா என்னை காப்பாத்துமா.
என்ன? ஐயோ இது என்ன புவனாதான் காணோம், நாய் மட்டும்தான் இருக்குது.
மா நான் தாம்மா நாய். மா பாருமா, அங்க ஒரு நாய் இருக்குது பாருமா.
ஏ ஐயோ ஏ என்ன என்
மா என்னை காப்பாத்துமா ப்ளீஸ்மா.
என்னது?
அம்மா அம்மா, அம்மா அம்மா அம்மா.
மா ப்ளீஸ்மா என்னை காப்பாத்துமா.
ஏய் என்ன இந்த நாய் இப்படி பண்ணுது?
அம்மா நான் தான் போனாமா.
என்னது? என்ன? ஏய் என்ன இது பேசிட்டே இருக்குது?
அம்மா நான் தாம்மா போனா, என்னை காப்பாத்துமா.
என்னது
நீ நாய், நீ போனா இல்ல நாய் போ.
புவனாவா?
அம்மா அம்மா ப்ளீஸ்மா என்னை காப்பாத்திருமா இங்கிருந்து.
ஐயோ என்ன bhuvana இப்படி ஆயிட்டு நீ? எப்படி இப்படி ஆன?
அம்மா அம்மா இந்த டென்ட்டுக்குள்ள வந்தாமா நான் இப்படி ஆயிட்டேன் நானு.
என்னது டென்ட்டுக்குள்ள வந்து இப்படி ஆயிட்டியா? சரி rakesh எங்க?
ஆமாம்மா.
அம்மா, இதுக்குள்ள இன்னைக்கு கோழி குஞ்சு இருக்குதுமா.
கோழி குஞ்சா?
ஐயோ ஏய் இரு bhuvana, துள்ளாத bhuvana, அமைதியா இரு bhuvana, rakesh எடுக்கலாம்.
ப்ளீஸ்மா, என்ன காப்பாத்துமா.
ஏய் இரு bhuvana, அமைதியா இரு.
ஐயோ, இதுக்குள்ள என்ன கோழி கொஞ்சம் இருக்குது.
என்னது?
ஏ அச்சு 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 நீ காப்பாத்து அச்சு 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 அம்மா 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 தெரியலம்மா.
ஏய் அச்சோ நீ உள்ள போயிடாத. ஏய் rakesh, rakesh rakesh rakesh, என்ன rakesh இப்படி ஆயிட்ட? டேய்
ராகேஷ் நீ எப்படி ஆயிட்டியா?
ஏ ஆமா அச்சு, எப்படியாச்சும் இங்கிருந்து நீ காப்பாத்து அச்சு.
டேய் rakesh,
அம்மா அம்மா இங்கிருந்து நீ கூட்டிட்டு போம்மா ஃபர்ஸ்ட்.
டேய் இருடா.
மாமா என்னைய கூட்டு
ஏய்
அம்மா அம்மா
போமா.
சரி இரு,
இவங்க கிட்ட ஏதோ டாக்டர் கொடுத்தே சரி பண்ணிக்கலாமா? வீட்டு
அம்மா முதல்ல இந்த இடத்த விட்டு போலாமா.
டாக்டர் கொடுத்தெல்லாம் சரி பண்ண முடியாது.
இந்த டென்ட்டுக்குள்ள போனா ஏதோ ஆயிரமா நம்ம.
அம்மா அம்மா
ஏய் அப்ப வாங்க வாங்க ஓடிடல, வாங்க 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 போலாம்.
அம்மா அம்மா வாமா வாமா.
ராக்ஷனா
ஏ அச்சு அச்சு என்னை பத்திரமா கூட்டிட்டு போயிரு அச்சு. கீழே கீது விட்டுறாத அச்சு, என் காலெல்லாம்
ஆ சரி சரி
ஏய் நீ என்ன சும்மா
உடஞ்சிரு அச்சு.
மா அம்மா என்னை தயவு செஞ்சு காப்பாத்திருமா ப்ளீஸ்மா.
ராகேஷையே பாத்துட்டு இருக்கிற? ஏய் நான் தான் இப்ப தூக்கி.
ராக்ஷனா, உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன்.
ஏய் bhuvana, ஐயோ விளையாட போறேன்னு சொல்லிட்டு என் ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பிள்ளை நாயாயிருச்சு, ஒரு பிள்ளை கோழி குஞ்சாயிருச்சு.
ஏ ரொம்ப thanks அச்சு.
நான் என்னதான் பண்ணுவேன்? இனி இதை கொண்டு போய் எங்க சரி பண்ணுவனோ தெரியலையே.
ஏ அச்சு அச்சு பத்திரமா கூட்டிட்டு போ அச்சு, கீழே கீழே விட்டுறாத அச்சு, காலு கையெல்லாம் உடஞ்சிரு அச்சு.
சரி சரி. மா அம்மா கழுத்து வலிக்குதுமா, கொஞ்சம் மெதுவா புடிமா.
நீ கொஞ்சம் அமைதியா இரு bhuvana, நான் தான் என்னதான் பண்றது?
ஏ அச்சு அச்சு என்னை பாரு அச்சு, விட்டுறாத அச்சு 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 அச்சு. ஏ அச்சு அச்சு கொஞ்சம் ஸ்பீடா நட அச்சு. ஆமையாட்டு நடந்துட்டு அச்சு. இந்த காக்கா எல்லாம் என்னை ஒரு மாதிரியா பாக்குது அச்சு.
ஐயோ ஆமா அச்சு நட, காக்கா
ஐயோ ஆமா,
மாமா என்னை சீக்கிரம் கூட்டு வாமா, மத்த நாயெல்லாம் பார்த்து குலைக்குதுமா எனக்கு கழுத்து.
எல்லாம் ஒரு மாதிரியா பாக்குது நட. சரி இதே நடக்கிற நடக்கிற நட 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 போலாம்.
ஏ சொல்லுண்ணா.
ஏ அச்சு அச்சு என்னை கொஞ்சம் சீக்கிரமா கூட்டிட்டு போச்சு, காக்கா என்னை கொத்த வர மாதிரி இருக்குது அச்சு.
ஐயோ ஆமா அம்மா, பிஞ்சஸ் போட்ட கோழி குஞ்சு இருக்கு, நான் ராக்ஷனா போட்டுறேன்.
ஆ போட்டுரு போட்டுரு போட்டுரு.
அம்மா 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 என்னைய சீக்கிரம் கொண்டு போமா, வீட்டுக்குள்ள எல்லா தெருனா என்னையே பாக்குதுமா.
சரி நட,
அம்மா எனக்கு பசிக்குதுமா, சீக்கிரம் சாப்பாடு போடுமா.
சரி சாப்பாடு போடுற வா.
ஏ சீக்கிரம் போடு, நீ க்ளோஸ் பண்ணு.
க்ளோஸ் பண்ணிரு க்ளோஸ் பண்ணிரு. ஆ ஓகே ஓகே.
அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்குது.
மா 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 என்னதான் பாருமா, ராகேஷே பார்க்காதீங்கம்மா எல்லாரும்.
சரி இப்ப என்ன உன்னை கட்டி போடுறதா? ஏய் அந்த கயிறு எடுத்துட்டு வா.
ஆமாம்மா என்னை கட்டி போட்டுட்டு எனக்கு சாப்பாடு தாம்மா.
ஏய் ஏய் போ போனக்கா போக்கா.
அம்மா எனக்கு ராகேஷை பார்த்தா கடிக்கணும் போலயே இருக்குதுமா.
ஏய் அடி வாங்க போனா, அடி வாங்க, பேசாம உட்காரு. என்ன போனா நீ சும்மா சும்மா? அவன் தம்பி போனா, அவனை எல்லாம் ஒண்ணும் பண்ணக்கூடாது போனா. நீ
சரிம்மா சாப்பாடு மட்டும் போடுமா.
சாப்பாடு போடுற, நீ அமைதியா உட்காரு. கயிறு எடுத்துட்டு வாச்சு, இவனை இவனை இவளை கட்டி வைக்கலாம். ஏய் bhuvana, என்ன bhuvana நீ இப்படி பண்ணிட்ட? விளையாடுறதுக்கு தானே போறேன்னு சொன்னேன். ஆ ஏன் இப்படி பண்ணிட்ட நீ?
ஆமா
கொண்டா ஏன் இரு. ஏய் bhuvana, என்ன bhuvana நீ இப்படி பண்ணிட்ட? நீ ஒரு பெரிய புள்ள தானே? ஆ
அம்மா எனக்கே தெரியலம்மா, நான் எப்படி போனேனே தெரியலம்மா.
அப்புறம் எப்படி இப்படி ஆன? ஆ ஏன் bhuvana நீ ஒரு பெரிய புள்ள தானே?
அக்கா,
ஆ
ஆமாம்மா.
அப்புறம் எதுக்கு நீ அங்க அதுக்குள்ள போன?
அம்மா rakesh பார்த்தா நம்ம கண் ரெண்டு கண்ணால போனானாமாமா.
அம்மா அம்மா எனக்கு பால் விளாண்டு டயர்டா இருந்ததும்மா. அதனால ப டென்ட்ல போய் படுத்துக்கலாம் அப்படின்னு படுத்தம்மா. அதுக்குள்ள எங்கோ காணாம போயிட்டம்மா.
ஏய், நீ ஒரு ஒரு பொட்டை பிள்ளை, இங்கிருந்து எங்கேயா வெளியில போய் படுக்கலாமா சொல்லு பார்க்கலாம்.
படுக்க கூடாதுமா.
பாத்தியா? ஆ, இப்போ இதுல இருந்து தெரிஞ்சுக்கோ, இனி உன்னை எப்படி சரி பண்ணி கொண்டு வர்றதுன்னு எனக்கே தெரியல. போ.
அம்மா என்னை எப்படியாவது சரி பண்ணிடுமா ப்ளீஸ்மா.
ஆனா bhuvana, நீ இப்படியே இருந்துக்கோ bhuvana, ஸ்கூலுக்கு போக வேண்டியதில்ல, சாப்பிட சாப்பாடெல்லாம் நான் போட்டுறேன் கரெக்டா.
அம்மா நோமா, நான் ஸ்கூலுக்கு வேணா போறேம்மா. என்னை இப்படி மட்டும் இருக்க வைக்காதம்மா ப்ளீஸ்மா. எல்லாம் நான் எனக்கு ஒரு மாதிரியா பாக்குறாங்கம்மா.
ஏ போன், சரி ஏதாவது சரி பண்ண முடியுமான்னு நான் பார்க்குறேன். இன்னைக்கு நைட்டு நீ இப்படியே கட்டி இந்த காம்பவுண்டில் கட்டி இரு, அதுக்கப்புறம் உன்னை பார்க்குறேன் சரியா?
அம்மா அப்ப என்ன வீட்டுல விட மாட்டியா?
அம்மா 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 இன்னைக்கு எப்போ திருடர் வருவாங்க, அதுக்கு ஒரு கால் வரை போனக்கா இருக்காங்கடே.
ஆ ஆ ஆமா ஆமா, அதுக்கு தான் சொன்னது, இன்னைக்கு ஒரு நாள் இரு.
அம்மா என்னை வீட்டுல விடுமா, நான் பெட்ல படுத்து ஏசி போட்டு சா தூங்கணுமா.
ஓ அவ்வளோதான், பெட்டு நாரிரு, பேசாம இரு இங்கேயே.
மா ப்ளீஸ்மா.
ம். ஷோ, இப்போ என்ன பண்றது கடவுளே.